கும்பராசி நண்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். 2024 மே மாதம் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு போகிறார். 4 அப்படின்றது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பஞ்சபாண்டவர் வனவாசம் போகும்படியானது நாளிலே அப்படின்னு புலிப்பாணி பாட்டிருக்கு. அந்த வகையில் 4ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன அப்படின்னு சொன்னால், 4ஆம் இடம்னா சுகம், 4ஆம் இடம்னா கால்நடைகள், 4ஆம் இடம்னா வீடு. அப்போது கால்நடைகை வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பார்த்த லாபம் இருக்காது. வீட்டில் வந்து கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருக்கும். வீடு கட்டுற வேலை பாதியிலே நிற்கக்கூடிய அமைப்பு உண்டு. வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியாது. ஸோ வீட்டில் வந்து நிம்மதி இல்லை, பந்து ஜனங்கள்னு சொல்லக்கூடியவங்கள அமைப்பில் வெறுப்புகள் ஏற்படும். அதனால் அவமானங்கள் ஏற்படும். அடுத்து இந்த ஆடு மாடு இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயம் ஏற்படும். அதனால் கிராமத்தில் இருக்கிற மாதிரினா அதனால் உங்களுக்கு பயம் வரும். வெளியில் போனாலே ஒரு நிம்மதி இல்லை, வீட்டில் வந்தாலும் ஒரு நிம்மதி இல்லை, தேவையில்லாத வீண் பழி வருது, மரியாதை குறைவு வருது. இப்படி 4ஆம் இடத்தினுடைய குழப்பங்கள் நிறைய இருக்குங்க. ஆனால் அவர் வந்து பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது குருவோட பார்வை 8, 10, 12 எழுது. 8ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு வரக்கூடிய அவமானங்கள், அதில் கொஞ்சம் உங்களுக்கு சுபமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழிலில் வந்து நீங்கள் திரும்ப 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 முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயமாக உண்டுங்க. அடுத்து 12ஆம் இடம், தேவையற்ற விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது சுப விரயமாக மாற்றணும். அப்போ வீடு கட்டிட்டு இருக்கிறீங்களா, அதை கட்டுறதுக்கு உண்டான முயற்சி எடுங்க. அதை கடன் வாங்கியாவது கொஞ்சம் கட்டுங்க. கடனாக அதிகமாக வாங்கிடக்கூடாது, உங்களுக்கு எவ்வளோ தாங்கும் அப்படின்றத பார்த்து வாங்கணும். அடுத்து வீட்டை விட்டு வெளியில் போயிடணும். இப்போ நீங்கள் வெளியில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்பப்போ வராமல் கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வர மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் பணம் வரும். இல்லை நீங்கள் வேலை தேடுறவங்களா, கண்டிப்பாக வெளியில் வேலைக்கு போயிடுங்க. இப்படி போகும்பொழுது உங்களுக்கு அந்த சுகங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டோட அம்மா அப்பா அல்லது கணவன் மனைவி இவங்களோட இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி பண வருவாயை கொடுத்துரும். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் ஜென்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி. அப்போ ஏழரை நாட்டு சனியிலே சந்திரன் மேல் சனி போகும்பொழுது தான் ஒரு சுமை இருக்கும். நீங்கள் வந்து 100 கிலோ வெயிட்டு தூக்குவீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே 1000 கிலோ வெயிட்டை வச்சா எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்கும். அப்போ இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏற்கனவே நல்ல வேலை செஞ்சிட்ருப்பீங்க. ஏதோ ஒரு ஆசை வந்து இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு போவீங்க. அதனால் என்ன ஆகும், அலைச்சல், திரிச்சல், இங்கே வந்து நீங்கள் உட்காந்த இடத்துல 100 ரூபா சம்பாதிச்ச நபர் 100 ரூபா 120 ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி ஒரு 20 ரூபாய்க்கு நீங்கள் வெளியே போகும் பொழுது அங்கே 20 கிடைச்சி 40 செலவாகி இங்கே 80 தான் கையில் நிற்கும். ஸோ யோசிக்க வேண்டிய காலகட்டம். ஆக 8ஆம் இடத்துல வந்து அவருடைய பார்வை, 10ஆம் வீட்டில் அவருடைய பார்வை, 12ஆம் வீட்டில் அவருடைய பார்வை, ஜென்மத்தில் வேற சனி இருக்கார். அடுத்து 2ஆம் வீட்டில் வாக்கு, குடும்பம், தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவோட தாக்கங்கள் இருக்குது. அப்போது மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசியில் மிக முக்கியமான ராசி கும்பராசி தான். அப்போ கும்பராசிக்காரங்க ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா, வேலையில் மாற்றாதீங்க. ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த தொழிலை மாற்றாதீங்க. கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போனீங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ற மாதிரி நீங்கள் அல்லல் பட நேரிடும். ஸோ கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒருவேளை உங்களுக்கு முதல் சுத்தாக இருந்துச்சு ஏழரை நாடு சனி அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதெல்லாம் கடைபிடிக்கணும். அல்லது பொங்கு சனியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கவனமாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யோகங்கள் கொடுக்கும். உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் யோக திசைகள் நடந்துச்சுன்னா தற்காலிகமாக அந்த கோச்சாரத்தினுடைய தடைகள் கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பாதகாதிபதி திசையோ அல்லது வந்து 6, 8, 12ஆம் இடத்தினுடைய திசையோ நடந்துச்சுன்னா இன்னும் இன்னல்கள் அதிகமாகும். அப்போ இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், தினமும் வேயுறு தோளின் பங்கன் அப்படின்ற அந்த அற்புதமான கோளறு பதிகத்தை படிங்க. படிக்க வரலன்னா அதை நீங்கள் கேளுங்க. இதை தினமும் கேட்டுட்டு வாங்க. குலதெய்வத்தை மறந்தும் நினைக்காம விட்டுறாதீங்க. எப்பயும் நினைங்க. பக்கத்திலே இருந்தால் அடிக்கடி போங்க. இல்லை வீட்டிலே நீங்கள் வந்து ஒரு தனியாக ஒரு அகலை வந்து ஏற்றி அதில் சுத்தமான நல்லெண்ணெயை நீங்கள் போட்டு விளக்கு ஏற்றி தினமும் வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸோ இது ஒரு சோதனை காலம், அவ்வளோதான். உங்களுக்கு பெருசாக நடந்துடாது. ஆக இந்த சோதனை காலம் இதுதான் அப்படின்றத நீங்கள் ஜோதிடத்தின் மூலயமா தெரிஞ்சுக்கிறீங்க. ஒருவேளை நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கிற தசாபுத்தி என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் நிச்சயம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, யோகா மெடிடேஷன் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் தினமும் செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஆனால் செய்ய விடாது, செய்யறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.